இதுக்கப்புறம் தெரியாம தப்பு பண்ணிட்டீங்கன்னா சாரி கேளுங்க. அப்படி இல்லைன்னா கூடிய சீக்கிரம் உங்க உயிர் போயிடும். அதுக்கு முன்னாடி இந்த விஷயம் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க. நடக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கிரீஷ் அப்படிங்கிற பையனுக்கு கொஞ்ச நாளா கனவுல ஒரு முகம் சிதைஞ்ச மனுஷன் வந்து நீ பண்ணதுக்கு சாரி கேட்கணும், அப்படி இல்லைன்னா சீக்கிரமா இறந்துருவ அப்படின்னு சொல்றான். இது தொடர்ந்து கனவா வந்தனால ஒரு சைக்காலஜிஸ்ட் கிட்ட போறான். அவரே என்ன சொல்றாருன்னா, நீங்க உங்களுக்கே தெரியாம ஏதாவது தப்பு பண்ணியிருக்க சான்ஸ் இருக்கு, அதனால யோசிங்க, ஏதாவது தப்பு பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்றாரு. சரின்னு கிரீஷ் யோசிக்கிறான், ஏதாவது பண்ணியிருக்கானா அப்படின்னு. அப்போதான் ஒரு இன்சிடென்ட் ஞாபகம் வருது. என்னன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவன் ஃப்ரெண்டு ஊர்ல இருந்து வந்திருப்பான். அவனை பிக்கப் பண்ண கிரீஷ் வரேன்னு சொல்லிட்டு போகல. ஒருவேளை இதுதான் நான் பண்ண தப்போ அப்படின்னு நேரா அவன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு கிளம்பி போறான். அப்படி போன அவனுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா, அவன் ஃப்ரெண்டோட முகம் செதஞ்சு போயிருக்குது.